Welcome to Jeni Crime Cuts. February 25, 2024 மத்திய பிரதேஷ் தார் மாவட்டத்துல வசிக்கிற ஒரு லேடி டீச்சர் கைகள் கட்டப்பட்ட நிலையில அவங்க வீட்டு பெட்ரூம்ல இறந்து போயிருக்காங்க. அந்த டீச்சரை கொடூரமா கொலை பண்ண என்ன காரணம்? 2024வது வருஷம், அதாவது இந்த வருஷம் மத்திய பிரதேஷ் மக்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தின இந்த பயங்கர கேஸ்ல நடந்த கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. ரவி மக்வானா மற்றும் ஆர்த்தி தம்பதி இவங்க ரெண்டு பேரும் மத்திய பிரதேசல இருக்கிற கிருஷ்ணா காலனில வாழ்ந்துட்டு வராங்க. வாடகை வீட்டுல வசிக்கிற இந்த தம்பதிக்கு 9 வயசுல தீர்த் அப்படின்னு ஒரு பையன் இருக்கிறான். ஆர்த்தி அதே பகுதியில இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்றாங்க. டெய்லி ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களுக்கு நல்ல முறையில பாடத்தை சொல்லி கொடுக்கிற இந்த டீச்சர் எல்லார்கிட்டையும் அன்பா பேசக்கூடியவங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில 2024 பிப்ரவரி 25ஆம் தேதி நைட்டு கடைக்கு போன அந்த டீச்சரோட பையன் ரிட்டன் வீட்டுக்கு வந்திருக்கான். அப்படி வந்தவன் தன்னோட அம்மாவை தேட ஆரம்பிக்கிறான். இந்த டைம்ல அந்த டீச்சர் அவங்க வீட்டு பெட்ரூம்ல ரத்த வெள்ளத்துல இருந்திருக்காங்க. தன்னோட தாயோட இந்த கொடூர காட்சியை பார்த்த அந்த சின்ன பையனோட உடம்பே நடுங்கி போயிருக்கு. இந்த டைம்ல அந்த சின்ன பையனோட சேர்ந்து கடைக்கு போன கார்த்திக் அப்படிங்கிற நபரும் அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இந்த கொடூர காட்சி அந்த நபரோட ஈர கொலையவே ஒரு நிமிஷம் உறைய வச்சிருக்கு. ஏன்னா அந்த டீச்சரோட ரெண்டு கையும் கட்டப்பட்ட நிலைமையில இருந்திருக்கு. கூடவே அந்த டீச்சரோட கழுத்துல இருந்து தொடர்ந்து ரத்தம் வந்துட்டே இருந்திருக்கு. இப்போ அதிர்ச்சியில மூழ்கி போன இவங்க உடனடியா இந்த விஷயத்தை பத்தி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த இன்சிடென்ட் எல்லாம் நைட்டு 10 மணிக்கு நடந்திருக்கு. சோ நைட் டைம்ல அந்த ஏரியாவுக்கு வந்த எஸ்பி மனோஜ்குமார் தலைமையிலான போலீஸ் டீம் கிரைம் ஸ்பாட்டை பாக்குறாங்க. இப்போ அந்த பகுதியில வசிக்கிற எல்லா மக்களும் டீச்சர் வீட்டுக்குள்ள என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சுத்தி இருந்து வேடிக்கை பாக்குறாங்க. இந்த நிலைமையில அந்த வீட்டுல இருந்த போலீஸ் மற்றும் ஃபாரன்சிக் டீம் அந்த ரூமோட பெட்ல, அதாவது டீச்சரோட இறந்த சடலம் இருந்த அந்த பெட்ல ஸ்டீல் வாட்டர் பாட்டில் இருந்ததை பாக்குறாங்க. சோ கில்லர் அந்த வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணி தான் டீச்சரை ஏதோ பண்ணிருக்கணும்னு திங்க் பண்றாங்க. சோ ஃபாரன்சிக் டீம் அந்த வீட்டுல இருந்த சில தடயத்தை கலெக்ட் பண்ணி ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. இப்போ அந்த டீச்சரை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் அட்டாப்சி ரிப்போர்ட்காக வெயிட் பண்றாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அந்த லேடிய கழுத்து அறுத்து கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு உடம்புல இருந்து அதிக அளவு ரத்தம் வெளியேறினதுதான் அந்த டீச்சரோட மரணத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க.
அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்த்த போலீஸ் சம்பவம் அன்னைக்கு அந்த வீட்டுல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக 4 டீமா பிரியிறாங்க. அதுல ஒரு டீம் அந்த பகுதியில இருக்கிற எல்லா சிசிடிவி கேமராவையும் அலசி ஆராயிறாங்க. மீதி இருக்கிற 3 டீம் அந்த டீச்சரோட ஃபேமிலி டீடைல்ஸை கலெக்ட் பண்றது, கால் ரெக்கார்ட்ஸை செக் பண்றது இப்படின்னு ஒவ்வொரு வேலையையும் சுறுசுறுப்பா பார்த்திருக்காங்க. இறந்து போன ஆர்த்தி டீச்சரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட விசாரிச்சதுல அந்த டீச்சருக்கு ஃபேமிலிக்குள்ள யாரு மேலையும் பகை இல்லைன்னு தெரிய வருது. சோ உடனடியா அந்த டீச்சர் ஒர்க் பண்ற ஸ்கூலுக்கு போன போலீஸ் அவங்களோட நார்மலான சில கேள்விகளை கேக்குறாங்க. ஆர்த்தி டீச்சரை பார்க்க அடிக்கடி இந்த ஸ்கூலுக்கு யாராவது வருவாங்களா? அந்த டீச்சர் யார் கூடயாவது சண்டை போடுறத பாத்திருக்கீங்களா? இது மட்டும் இல்லாம இந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ற ஸ்டாஃப் கூட அந்த டீச்சருக்கு பகை இருக்குதான்னு கேக்குறாங்க. ஆனா போலீஸ் கேட்ட இந்த கேள்விக்கு அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ற யாருக்கும் பதில் தெரியல. ஏன்னா ஆர்த்தி டீச்சர் யார்கிட்டயும் பிரச்சனை பண்ணாம அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம கடந்த ஒரு மாசமா ஆர்த்தி டீச்சருக்கு உடம்பு சரியில்லாததுனால சரியா ஸ்கூலுக்கும் வரல அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. சோ இப்போ போலீஸோட சந்தேகம் அந்த டீச்சரோட ஹஸ்பண்ட் பக்கம் திரும்புது. தொடர்ந்து பண்ணின விசாரணையில இந்த கொலையில அந்த டீச்சரோட ஹஸ்பண்டுக்கு பங்கு இல்லைன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா அந்த நபர் துபாயில இருந்திருக்காங்க. சோ இந்த பயங்கரம் நடக்கும்போது அந்த நபர் வீட்டுல இல்ல. இப்ப இருக்கிற காலகட்டத்துல கூலிப்படைய வச்சு கூட இந்த கொலைய பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற கோணத்துல போலீஸ் யோசிச்சாலும் தீவிர இன்வெஸ்டிகேஷன்ல அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு உறுதியாகிருக்கு. அப்படின்னா அந்த டீச்சரை யாரு கொலை பண்ணிருப்பா, எதுக்காக கொலை பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற கேள்விக்கு கடைசி வர பதில் தெரியாம இருந்திருக்கு. கடந்த ஒரு வாரமா இந்த டீச்சரோட மர்ம மரணத்துக்கான காரணம் தெரியாம போலீஸ் தலை வலியில இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஃபைனலா பிப்ரவரி 25ஆம் தேதி அந்த வீட்டுல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த கார்த்திக் கிட்ட விசாரிக்கிறாங்க. இந்த விசாரணையில கார்த்திக் சொன்ன பதில் இதுதான். சரியா 2024 பிப்ரவரி 25ஆம் தேதி நைட்டு 8:52க்கு ஆர்த்தி டீச்சர் தன்னோட ரிலேட்டிவ் பையனை, அதாவது 19 வயசு மதிக்கத்தக்க தன்னோட மருமகன் கார்த்திக்கு கால் பண்ணி என்னோட பையனை கடைக்கு கூட்டிட்டு போன்னு சொல்லியிருக்காங்க. சோ கார்த்திக் தன்னோட அத்தை வீட்டை நைட்டு 9:15க்கு ரீச் பண்றாங்க. இந்த டைம்ல கார்த்திக் மற்றும் அந்த டீச்சரோட பையன் தீர்த் இவங்க ரெண்டு பேரும் சில மீட்டர் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு கடைக்கு போயிருக்காங்க. கடைக்கு போன அவங்க பிரெட் ஆம்லெட்டும் சாப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 45 நிமிஷம் வெளியில சுத்தின அவங்க சரியா நைட்டு 10 மணிக்கு ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்படி வீட்டுக்குள்ள போகும்போதுதான் அந்த 9 வயசு சின்ன பையன் பெட்ல ரத்த வெள்ளத்துல இருந்த தன்னோட அம்மாவை பார்த்து அலறி இருக்கான். அதுக்கப்புறமா தான் கார்த்திக் போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்த கேட்ட போலீஸ் அப்படின்னா நைட்டு 9:15 இருந்து 10 மணிக்குள்ளதான் அந்த டீச்சரை யாரோ கொலை பண்ணிருக்கணும்னு யோசிக்கிறாங்க. சோ போலீஸ் கார்த்திக் சொல்ற விஷயம் உண்மையா பொய்யான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக அந்த பகுதியில இருக்கிற கடைக்காரர்கிட்ட பிப்ரவரி 25ஆம் தேதி நைட்டு 9:15 இருந்து 10 மணிக்குள்ள இந்த ரெண்டு பேரும் வந்தாங்களான்னு கேக்குறாங்க.
இந்த கேள்விக்கு அந்த கடைக்காரர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 2 பேரும் என்னோட கடைக்கு வந்து 3 பிரெட் ஆம்லேட் கேட்டாங்க, நானும் கொடுத்தேன். அந்த சின்ன பையன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது 19 வயசான அந்த நபர் என்கிட்ட பணம் இல்ல, சோ வீட்டுக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. அப்படி வீட்டுக்கு போன அந்த நபர் கிட்டத்தட்ட 25 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் திரும்ப என்னோட கடைக்கு வந்தாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் போலீஸோட சந்தேக பார்வை கார்த்திக் பக்கம் திரும்ப ஆரம்பிக்குது. ஆல்ரெடி ஸ்டார்டிங்ல இருந்தே போலீஸ் கார்த்திக் மேல சந்தேகப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த நபரோட கையில ஏதோ அடி ஏற்பட்ட மாதிரி காயம் இருந்திருக்கு. சோ இத பத்தி போலீஸ் கார்த்திக் கிட்ட கேட்டதுக்கு ஏதோ சில காரணத்தை சொல்லி சமாளிச்சிருக்கான். ஆனா இப்போ அந்த 25 நிமிஷம் கார்த்திக் எங்க போனா என்ன பண்ணுனா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக போலீஸ் அந்த நபரை கஸ்டடியில எடுக்கிறாங்க. ஆரம்பத்துல எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்த அந்த நபர் கிடுக்குப்பிடி விசாரணையில பிப்ரவரி 25ஆம் தேதி நைட்டு என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா உண்மையையும் சொல்லியிருக்கான். சரியா நைட்டு 9:15க்கு தன்னோட அத்தை வீட்டுக்கு வந்த கார்த்திக் வெளியில விளையாடிட்டு இருந்த 9 வயசு சின்ன பையனை கடைக்கு கூட்டிட்டு போயிருக்கான். இந்த டைம்ல கடைக்காரர் சொன்ன மாதிரி என்கிட்ட பணம் இல்ல, சோ வீட்டுக்கு போய் பணத்தை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி டீச்சர் வீட்டுக்கு போயிருக்கான். இப்போ அங்க போன அவன் ஆர்த்தி டீச்சர் கிட்ட எனக்கு செலவுக்கு பணம் வேணும்னு சொல்லி பணம் கேட்டிருக்கான். ஆனா கார்த்திக்கு பணம் கொடுக்க அந்த டீச்சர் மறுத்திருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி அந்த டீச்சர் கிட்ட 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் இப்படின்னு பல தடவை பணத்தை கடனா வாங்கிட்டு போயிருக்கான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கின பணத்தை கூட்டி பார்த்தா மொத்தம் 15,000 ரூபாய் வந்திருக்கு. சோ வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்க சொல்லி ஆர்த்தி கார்த்திக் கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த கார்த்திக் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி இழுத்தடிச்சுட்டே இருந்திருக்கான். ஆல்ரெடி வாங்கின 15,000 ரூபாய் பணத்தை தராத கார்த்திக்கு மறுபடியும் பணம் கொடுக்க ஆர்த்திக்கு விருப்பம் இல்ல. இதனால அத்தை மருமகன் இவங்க 2 பேருக்கும் இடையில வாக்குவாதம் அதிகமாகிருக்கு. இப்போ கோவத்துல இருந்த ஆர்த்தி டீச்சர் பக்கத்துல இருந்த ஸ்டீல் வாட்டர் பாட்டிலை எடுத்து கார்த்திக்கோட கையிலேயே பலமா அடிச்சிருக்காங்க. வலி தாங்க முடியாம தன்னோட கைய பார்த்துட்டு இருந்த கார்த்திக்கு கோவம் அதிகமாகிருக்கு. சோ தன்னோட அத்தனை கூட பார்க்காம அந்த டீச்சரோட கையில இருந்த வாட்டர் பாட்டில பிடுங்கி தலையிலேயே 2 தடவை பலமா அடிச்சிருக்கான். இப்படி தலையில அடிச்ச அடுத்த நிமிஷமே அந்த டீச்சர் மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. இப்போ கார்த்திக் என்ன திங்க் பண்ணிருக்கான்னா, பணத்தை கேட்டு டார்ச்சர் பண்ற தன்னோட அத்தை உயிரோட இருந்தா திரும்பவும் பணத்தை கேட்டு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. சோ அவங்கள கொலை பண்ணிட்டா பணத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைச்சிருக்கான். இதனால மயக்கத்துல இருந்த தன்னோட அத்தைய பெட்ல படுக்க வச்சுட்டு அங்க இருந்த துணியை வச்சு 2 கையையும் கட்டி போட்டு கிச்சன்ல இருந்த ஷார்ப்பான கத்தியை எடுத்துட்டு வந்திருக்கான். இந்த டைம்ல மயக்கத்துல இருந்த அந்த டீச்சரோட ஷோல்டரை பலமா குத்திருக்கான். அதுக்கப்புறமா அந்த டீச்சரோட கழுத்தை பல தடவை குத்தி அந்த கழுத்தையே சதைச்சிருக்கான். இப்போ எதுவும் தெரியாத மாதிரி தன்னோட வீட்டுக்கு போன அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு திரும்பவும் அந்த கடைக்கே போயிருக்கான்.
பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பகுதிக்கு வந்த தன்னோட ஃப்ரெண்ட்ஸான தக்ஸ் மற்றும் தேவ் இவங்க 2 பேரையும் சந்திச்சு அவங்களோட சேர்ந்து ஐஸ்கிரீமும் சாப்பிட்டிருக்கான். ஃபைனலா நைட்டு 10 மணிக்கு வீட்டுக்கு போகும்போதுதான் இந்த பயங்கர சம்பவம் தெரிய வந்திருக்கு. ஒரு வார தீவிர இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் இறுதியா போலீஸ் மார்ச் 3ஆம் தேதி கார்த்திகை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. கடன் அன்பை முறிக்கும் தான் சொல்லுவாங்க. ஆனா கார்த்திக் வாங்கின இந்த கடன் ஒரு உயிரையே பலியாக்கியிருக்கு. தன்னோட மருமகனோட அவசரத்துக்கு பணம் கொடுத்த ஆர்த்தி டீச்சர் அந்த பணத்தால கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. கார்த்திகால பணத்தை திரும்ப கொடுக்க முடியலன்னா தன்னோட அத்தை கிட்ட பக்குவமா பேசி தன்னோட நிலைமையை எடுத்து சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம தனக்கு உதவி பண்ணின தன்னோட அத்தையவே கொடூரமா கொலை பண்ணிருக்கான். பணத்தால எந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வரும் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்த இந்த கேஸ் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த கேஸ்ல வர்ற கார்த்திகோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.